وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் நமது இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய உம்மத்துக்கும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டுமாக. அன்பானவர்களே, நான் இறைவனுடைய புகழுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய ஸலாத்துக்கும் பிறகு ஒரு ஹதீஸை உங்கள் மீது ஓதி காட்டினேன். இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸ ருபுல் இஸ்லாம் என்று சொல்கிறார்கள். அதாவது இமாம் அபூதாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, இது குவார்டர் ஆஃப் இஸ்லாம். அதாவது இந்த ஹதீஸ ஒரு மனிதன் அறிந்து அதன்படி செயல்பட்டால் அவன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இஸ்லாம செயல்பட்டு விட்டான். இருபத்தஞ்சு சதவீதம் இஸ்லாத்துடைய விஷயங்களை அவன் செயல்பட்டான். அவ்வளவு முக்கியமான ஹதீஸ். அதாவது காவாசி பாகம், இஸ்லாமுடைய காவாசி பாகம் இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் இந்த ஹதீஸின் படி நடக்க நமக்கு அல்லாஹ் தௌஃபீக் தரட்டும். என்ன ஹதீஸுடைய அதோடைய டிரான்ஸ்லேஷன் என்ன, அதோடைய விளக்கம் என்ன என்றால், ரசூலா சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் முழுமையான ஈமானை அடைய முடியாது, தன்னுடைய ஈமானை பரிபூர்ணம் செய்ய முடியாது. எதுவரை என்றால் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லினஃப்ஸி, எதை தனக்கு விரும்புகின்றானோ அது மற்றவர்களுக்கு விரும்பாதவரை அவன் தன்னுடைய ஈமானை முழுமைப்படுத்த முடியாது. தனக்கு எது நேசிக்கிறானோ, தனக்கு எது விரும்புகின்றானோ, தனக்கு எது பிரியமானது என்று நினைக்கின்றானோ அது மற்றவர்களுக்கும் அதை பற்றி நினைக்க வேண்டும். இவ்வளவு முக்கியமான ஒரு ஹதீஸ், சாதாரண ஒரு ஹதீஸ் இல்லை. இந்த ஹதீஸ இதை நம்ம சொல்லிட்டோம், இதன்படி செயல்படுவது மிகவும் கஷ்டம், ரொம்ப கஷ்டமான விஷயம்.
தனக்கு எது பிடிக்குமோ அதுதான் மத்தவங்களுக்கும் இது கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு மனுஷன் நம்ம என்ன நினைக்கிறான், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல உயர்ந்த நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல வசதி வாய்ப்பான வாழ்க்கை கிடைக்கணும்னு நினைக்கிறான். அது எப்படி தனக்கு நினைக்கின்றானோ அது பிறருக்கும் அவன் நினைக்க வேண்டும். அவனுக்கு ஒரு நல்ல குடும்பம் வேண்டும் என்று நினைக்கிறான் என்றால் பிறருக்கும் நல்ல ஒரு குடும்பம் வேணும் என்று நினைக்கணும். தான் வீடு, தனக்கு ஒரு வீடு, நல்ல வீடு வேணும் என்று நினைக்கின்றான் என்றால் பிறருக்கும் நினைக்கணும், அவனுக்கும் ஒரு வீடு வேணும். தன்னுடைய தனக்கு நினைக்கிறான் ஒரு நல்ல வாகனம் வேணும்னு நினைக்கிறான். அப்போ பிறருக்கும் அவன் நினைக்கணும், அவங்களுக்கும் நல்ல வாகனம் கிடைக்கணும்னு நினைக்கிறான். இந்த இதுதான் இதுதான் உண்மையான ஈமான். சந்தோஷப்படணும், பிறருக்கு கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படணும், ஆனந்தப்படணும். எப்படி தனக்கு மகிழ்ச்சி அடைகின்றான் அவன் வெற்றி பெறும் பொழுது, அவனுக்கு நல்ல விஷயங்கள் அவனுக்கு கிடைக்கும் பொழுது எவ்வளவு குதூகலமாக இருக்கின்றானோ, எவ்வளவு சந்தோஷப்படுறானோ, இது பிறருக்கும் அவ்வாறு அவன் சந்தோஷப்பட வேண்டும். இங்க பாருங்க, மக்கள் இந்த ஹதீஸ இந்த ஹதீஸ ஒரு மனிதன் இதன்படி அமல் செய்யவில்லை என்றால் அவன் ஈமான்ல குறைபாடு இருக்குதுன்னு அர்த்தம். அவன் ஈமானு சரியில்லை, அவன் ஈமான் பரிபூர்ணமாக இல்லை என்று அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஒரு ஆளுடைய தன்னுடைய யாரு தன்னுடைய கசின்ஸு அவங்க ரிலேஷன்ல நினைக்கிறான், தன்னை பத்தி என்ன நினைக்கிறான், நம்ம பிசினஸ் வளரணும், நமக்கு இந்த கஸ்டமர்ஸ் அதிகமா வரணும், நம்ம வியாபாரம் ஓஹோன்னு நடக்கணும்னு நினைக்கிறான். அதே அவனுடைய பெரிய அப்பா மகன், சின்ன வாப்பா மகன், இல்ல அவனுடைய காலாமார்கள், இப்படி அவங்க குடும்பங்கள்ல அவங்க தெரிஞ்சவங்கள அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இந்த மாதிரி ஆட்கள் அவங்கள விட முந்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அதிகமான கஸ்டமர் வர ஆரம்பிச்சுட்டா இவனுக்கு வைத்த வலி வந்து வர ஆரம்பிச்சிரு. அந்த ஹசதுல, அந்த பொறாமையில, அந்த பொறாமையிலேயே இவன் ஒல்லியாயிடுறான், இவன் மெலிஞ்சு போயிடுறான். இது பொறாமை. பொறாமையின் காரணமாக தனக்கு ஒரு விஷயத்தை விரும்புகிறாய் அல்லவா, என்னுடைய பிசினஸ், என்னுடைய இந்த பதவிகள் உயர்ந்து கொண்டே போக வேண்டும் என்று நீ விரும்புகிறாய் அல்லவா, அது பிறருக்கும் விரும்ப வேண்டும். அதுதான் உண்மையான ஒரு முஃமினுடைய அடையாளம் அடையாளம். இங்க பாருங்க, பெண்கள் இருக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு நல்ல இடத்துல சம்பந்தம் வரணும்னு நினைக்கிறாங்க.
ஆனா மத்தவங்களுக்கு அவங்களுடைய சகோதர மக்கள், அவங்களுடைய சகோதரி மக்கள், அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க அவங்க தெருவுக்காரங்க, ஓகே, அவங்க மஹல்லா வாசிகள், யாருக்கும் அந்த மாதிரி சம்பந்தம் கிடைச்சிடக்கூடாது. நம்ம ஊருக்குள்ள யாருக்கும் அந்த மாதிரி நம்ம பேர் தான் இருக்கணும், நம்ம தான் ஹெட்லைன்ஸ்ல இருக்கணும், நம்ம தான் பேப்பர்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேஜ்ல நம்ம தான் இருக்கணும். எங்க எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் நம்மளதான் முன்னால வைக்கணும், நம்மளதான் ஸ்டேஜ்ல வைக்கணும், நம்ம தான் எல்லாத்துக்கும் ஃபோக்கஸ் ஆயிக்கணும், நம்ம தான் ஹெட்லைன்ஸ் ஆயிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி குணங்கள் இருந்தால் எவ்வாறு முஃமினாக இருக்கும்? தன்னுடைய ஈமானை எவ்வாறு இவர் பரிபூர்ணம் செய்ய முடியும்? ஏன் தாம் பிள்ளை தாம் பிள்ளைக்கு சம்பந்தம் நல்ல சம்பந்தம் வரும்பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுறோம், அந்த மாதிரி மற்ற பிள்ளைகள், மற்ற உங்களுடைய சகோதரி மக்கள், உங்களுடைய காலா மக்கள், இவங்களுக்கும் வரும்போது சந்தோஷப்படணும். அவங்களுக்கு அப்படி தேடணும். எப்படி பாக்குறாங்க பாக்குறாங்க அவங்க யாரையாச்சும் நீங்க சம்பந்தம் பாருங்கன்னு சொல்லிட்டா எப்படி பாக்குறது? தான் தனக்கு கிடைச்ச மருமனை விட வசதி வாய்ப்புல, படைப்பு படிப்புல, அந்தஸ்துல எல்லாமே குறைவா பாக்குறது. எல்லா இவங்க தட்டினதெல்லாம் இவங்க கழிச்சதெல்லாம் மத்தவங்களுக்கு கொடுக்கறது. ஏன் இவங்களை விட உயர்ந்துடக்கூடாது, எல்லாரும் அவங்கள பத்தி பேசிடக்கூடாது, அவங்க ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்க கூடாது. இந்த மாதிரி கெட்ட எண்ணம். அல்லாஹ் சுப்ஹானஹு, இதெல்லாம் ஹசது, பொறாமை. அல்ல, இது யார் அவர்களுக்கு இந்த சம்பந்தத்தை கொடுத்தது? யார் அவர்களுக்கு இந்த வசதி வாய்ப்பை கொடுத்தது? யார் அவர்களுக்கு இந்த பதவியை கொடுத்தது? யார் அவர்களுக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்தது? அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தானே. ஏன் அவர்களுக்கு இந்த கிடைக்க கூடாதுன்னு ஏன் ஏன் நினைக்கிறீங்க? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அம் யஹ்சுதூன அன்னாஸ் அம் யஹ்சுதூன அன்னாஸ் அலா மா ஆதாஹும் அல்லாஹு மின் ஃபத்லி ஃபகத் ஆதைனா ஆல இப்ராஹீம் அல் கிதாப் வல் ஹிக்மத வ ஆதைனாஹும் முல்கன் அஸீமா. ஏன் மக்கள் அவர்களுக்கு மீது ஹசத் செய்கிறாங்க? எது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபிக்கு யாரு கொடுத்தானோ இதன் பத்தி மக்கள் ஹதஸ் ஹசத் செய்துவோம், பொறாமப்படுத்துவோம். அல்லாஹ் சொல்றா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அந்த இப்ராஹிமுடைய சந்ததிகளுக்கு நான் அந்த வேதத்தை கொடுத்தேன், ஞானத்தை கொடுத்தேன், மிகப்பெரிய மிகப்பெரிய ஆட்சி அதிகாரங்களை கொடுத்தேன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்ப அந்த கொடுத்தவன் யார்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். குல் இல்லாஹும்ம மாலிகல் முல்க் تؤتي الملك من تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் ஆட்சி அதிகாரங்களை கொடுப்பது அல்லாஹ் தான். யாருக்கு கண்ணியங்களை கொடுப்பது அல்லாஹ் தான். யாருக்கு கண்ணியம் வேண்டுமோ அல்லாஹ் கண்ணியத்தை கொடுக்கின்றார். யாருக்கு இழிவு அல்லாஹ் இழிவை இழிவை கொடுக்கின்றார். யாரை உயர்த்தணுமோ உயர்த்துறான், யாரை தாழ்த்தணுமோ தாழ்த்துறான். இது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கு.
அப்போ அல்லாஹ் கிட்ட கேட்க வேண்டுமே தவிர பிறருக்கு ஹசதப்பட்டு பிறருக்கு பொறாமப்பட்டு நம்முடைய நன்மைகள் எல்லாம் பாழாக்கிடக்கூடாது. என்னுடைய சகோதர சகோதரிகளே, பாருங்க, நல்ல எண்ணங்களை வைங்க. தனக்காக என்ன வைக்கிறீங்களோ அது பிறருக்காகவும் அப்படின்னு வைங்க. ஏனென்றால் இந்த தீனே அத்தீனு அன் நசீஹ, இந்த தீனே பிறர் நலத்தை விரும்புவதுதான் இந்த தீனுடைய அடையாளமாக இருக்கின்றது. என்னுடைய சகோதர சகோதரிகளே, அப்போ நம்ம உற்று நோக்க வேண்டும், நம்ம நம்ம நார்மலே பரிசோதனை செய்ய வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பற்றி வருகிறது பாருங்க, எப்படி சஹாபாக்கள் இந்த ஹதீஸின் படி அமல் செய்தார்கள் என்று பாருங்கள். இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நான் சில ஆயத்துக்களை கடந்து செல்கின்றேன், அதோடைய சுவையை ருசிக்கிறாங்க, அதோடைய ஆழத்தை புரியுறாங்க, அதுல இருந்து முத்துக்களை எடுக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப அவங்க விரும்புறாங்களா? அந்த நேரங்கள்ல அவங்க நினைக்கிறாங்களா, இது எல்லா முஸ்லிம்களுக்கும் இந்த அருட்கொடை கிடைக்கணும், இந்த இல்ம், இந்த நாலேஜ் எல்லாருக்கும் கிடைக்கணும். நான் எவ்வளவு சந்தோஷப்படுறனோ, எவ்வளோ இதுல என்ஜாய் பண்றனோ, எவ்வளவு குதூகலமா இருக்கின்றதோ அந்த மாதிரி மக்களுக்கு கிடைக்கணும், எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினைப்பாங்களா? இந்த அப்பாஸ் பத்தி வருது ரலியல்லாஹு அன்ஹு. இதுல முஸ்லிம்களுடைய முஸ்லிம்களுடைய எந்த தேசத்திலையும் எந்த தேசத்திலையும் மழை பெய்ந்தால் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா அங்க அங்க நல்ல விவசாயம் நல்ல நடைபெறும், நல்ல பழங்கள் வரும், நல்ல மாஷா அல்லாஹ் வறட்சி இல்லாம மக்கள் சந்தோஷமா வாழ்வாங்க. இவ்வளவு முஸ்லிம் மக்கள் அது எங்க பெஞ்சாலும் சொல்றாங்க, அங்க என்னுடைய தோட்டமோ துறவாயோ என்னுடைய கால்நடைகளோ எதுவும் கிடையாது. எதுக்காக நான் நேசி சந்தோஷப்படுறேன்? அங்கே ஒரு முஸ்லிம் வாழ்றான், சுப்ஹானல்லாஹ், அவன் சந்தோஷமா, அவன் அவன் மனைவி மக்கள் அவனுடைய பெற்றோர்கள் எல்லாம் சந்தோஷம் அடைவாங்க. அந்த சந்தோஷத்தை பார்த்து எனக்கு சந்தோஷம்ன்றான். சுப்ஹானல்லாஹ். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். என்னோட சகோதரர்களே, அப்பாஸ் சொல்றாங்க, எங்கேயாச்சும் ஒரு ஒரு ஜட்ஜை பத்தி கேள்விப்பட்டா ஒரு நல்ல தீர்ப்பு கொடுக்குறாரு, நல்ல அல்லாஹ் அவருக்கு ஞானத்தை கொடுத்திக்கிறான், மாஷா அல்லாஹ் மக்கள் எல்லாம் சந்தோஷப்படுறாங்கன்னா அவரை பார்த்து நான் அவருக்காக நான் துவா செய்யறேன், அவருடைய அவர் ஞானத்துக்காக, அவர் அறிவுக்காக, மாஷா அல்லாஹ் அவர் அவர் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்பதற்காக துவா செய்யறேன்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். பாருங்க என்னுடைய சகோதரர்களே, நம்ம நமக்கு என்ன விரும்புறோமோ அது பிறருக்கு விரும்பணும். நமக்கு எதெல்லாம் பிடிக்காதோ, நமக்கு எதெல்லாம் கஷ்டம் நம்ம நினைக்கிறோமோ அது பிறருக்கும் கஷ்டம் என்று நினைக்க வேண்டும். ஓகே, இதெல்லாம் நமக்கு வந்தால் நம்ம கஷ்டத்திலையும் துன்பங்கள்லையும் துயரத்துல ஆள்வோம் என்று நமக்கு நினைக்கின்றோமோ அது பிறருக்கும் நினைக்கும். அவங்களுக்கு வந்துடக்கூடாது, அந்த கஷ்டம் வந்துடக்கூடாது, அந்த நோய் வந்துடக்கூடாது, அவங்க பையன் பாசாம ஃபெயில் ஆகிடக்கூடாது, அவங்க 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 பசங்களுக்கு ஜாப் கிடைக்காம போயிடக்கூடாது, இப்படிலாம் நினைக்கணும். அவங்களுக்காக துவா செய்யணும். சும்மா அவங்களுக்காக அவங்க அவங்க அந்த பிள்ளைகள் தவறான வழியில போனா எப்படியாச்சும் தடுக்கணும். அன்பான முஹப்பத்தான நசீஹத்தை சொல்லி இந்த மாதிரி போயிடாதே போயிடாத, டைம் வேஸ்ட் பண்ணாத, நல்ல படிப்பா, நாளைக்கு நல்ல உத்தியோகத்துக்கு போலாம், நல்ல பெரிய ஜாப் உனக்கு கிடைக்கும், பாத்துக்கிட்டு சும்மா இருக்க கூடாது. நம்ம பார்க்கணும். யாரையாச்சும் பார்த்தா தவறான தவறான இதுல தன்னுடைய ஆஹ் நேரங்களை செலவழிக்கிறான், அப்ப அவனை தடுக்கணும். பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறுதான் எல்லாருக்கும் நசீஹத் செஞ்சுக்கிறாங்க. ரசூல்லா பாக்குறாங்க, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சில நிறைய சிறப்புகள் இருந்துச்சு. அதே நேரத்துல அபூதர் கிஃபாரி ரொம்ப பலகீனமான ஆளாக இருந்தாங்க. அப்புறம் ரசூலா சொல்றாங்க அவங்க கிட்ட, ஓ அபூதரே, நான் உன்னை நேசிக்கின்றேன், நான் எனக்கு எதை விரும்புகிறேனோ அதான் உனக்கும் விரும்புறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபூதர், நீங்க ரெண்டு ஆளுக்கு கூட தலைவனா ஆயிட வேண்டாம், ரெண்டு ஆளுடைய நீங்க பொறுப்பேற்றிட வேண்டாம், அமீர் ஆயிர வேண்டாம், எத்தீம்களுடைய எத்தீம்களுடைய செல்வத்தை உடைய செல்வத்தை நீங்க பாதுகாக்க வேண்டாம், நீங்க பாதுகாவலர் ஆயிர வேண்டாம். ஏன்னா அவங்க கிட்ட இந்த குறைபாடுகள் இருந்துச்சு. இதுல அவங்க அவங்க ரசூல்லா பார்த்தாங்க, இவர்கிட்ட இந்த குறைபாடு இருக்குது, அப்ப இவருக்கு பொறுப்பை கொடுத்தா இவர் சரியாக செய்ய முடியாது. அதே நேரத்துல அவங்க மத்த சிறப்புகள் இருந்துச்சு, அவங்க துவா செஞ்சா துவா கபூல் ஆகுமா, அந்த மத்த சிறப்புகள்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்போ அவங்க சொல்ற சொல்ற ரசூல்லா சொல்றாங்க, நான் உங்களை நேசிக்கிறேன், எனக்கு எதை விரும்புகின்றோம் அதான் உங்களுக்கும் விரும்புறேன், நீங்க எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாதீங்கன்னு சொல்றோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆள் வாரார், ஒரு வாலிபர், நல்ல வாட்ட சாட்டமான ஆளு வந்து ரசூல்லா கிட்ட சொல்றாரு, ரசூல்லா எனக்கு ஜினா செய்ய அனுமதித்தாங்க, எனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதித்தாங்க சொல்லும் பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அவரை திட்டுறாங்க, அவரை அவரை பேசுறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, விடுங்க, அவரை என்கிட்ட பக்கத்துல கொண்டு வாங்க, என் அர்ஹாம் என் பக்கத்துல கொண்டு வந்து. அப்போ ரசூல்லா அவர்கிட்ட சொல்றாங்க, நீங்க விரும்புறீங்களா, நீங்க உங்களுடைய தாயை யாராச்சும் இந்த மாதிரி செய்யும் பொழுது விபச்சாரம் செய்யும் பொழுது இதை நீங்க விரும்புறீங்களான்னு கே. லா வல்லாஹி யா ரசூலுல்லாஹ், நான் ஒருபோதும் கிடையாது யார்.
அப்போ ரசூல்லா சொல்றாங்க, உங்களுடைய மகளை இவ்வாறு செய்யும் பொழுது, யாராச்சும் செய்யும் பொழுது இதை நீங்க விரும்புகிறீர்களா? லா வல்லாஹி யா ரசூலுல்லாஹ், இல்ல ரசூலுல்லாஹ், நான் அப்படி விரு ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அப்போ ஆஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க உங்களுடைய சகோதரி இவ்வாறு யாராச்சும் செய்யும் பொழுது நீங்க விரும்புகிறீர்களான்னு கேட்கறாங்க. நிச்சயமா கிடையாது யார சொல்லா, ஒருபோதும் இல்லை யார சொல்லா, நான் அனுமதிக்கவே மாட்டேன் யார சொல்ல. அப்ப ரசூலா சொல்றாங்க, உங்களுடைய ஹாலா, அதாவது உன் தாயுடைய சகோதரி இவ்வாறு யாராச்சும் இந்த வேலையில செய்யும்போது நீங்க விரும்புவீங்களான்னு கேட்கிறாங்க. ஒருபோதும் இல்லை யார ரசூல்லா, நான் கண்டிப்பா நான் அதை அனுமதிக்கவே மாட்டேன். ரசூலா சொல்றாங்க, உங்களுடைய தந்தையுடைய சகோதரி பூப்பி, அதாவது மாமி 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 இவ்வாறு செஞ்ச யார் நீங்க விரும்புறீங்களா விரும்புவீங்களான்னு கேட்கிறாங்க. ஒருபோதும் இல்லை யார ரசூல்லா. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அந்த பெண்மணியும் யாருடைய இவருடைய தாயாக இருக்கிறார், அவருடைய சகோதரியாக இருக்கிறார், அவருடைய ஹாலாவாக இருக்கிறார், அவங்க அவங்களுடைய மகளாக இருக்கிறார். இப்படிதானே, இப்படி நீங்க விரும்ப முடியும் சொல்லும் பொழுது அதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்காக துவா, அந்த அந்த வாலிபருக்காக துவா செய்யறாங்க. அல்லாஹும்ம ஃபிர் தம்ப, அல்லாஹும்ம ஃபிர் தம்ப, அல்லாஹும்ம ஃபிர் தம்ப, யா அல்லாஹ்வுடைய பாவங்களை மன்னித்துக்கொள். அல்லாஹும்ம தஹ்ஹிர் கல்ப, அவருடைய இதயத்தை பரிசுத்தமாக ஆக்கு. அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஃபர்ஜ, யா அல்லாஹ் அவரை அவருடைய அவரை அவருடைய பாதுகாப்பு என்ன சொல்றது, அவருடைய அவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கிட்ட துவா செய்யறாங்க. இப்ப அல்லாஹ் பாருங்க, ரசூல்லா எவ்வளோ யாருக்கு என்ன குறைபாடு இருக்கிறதோ, யாருக்கு இதுல மைனஸ் பாயிண்ட் இருக்குதோ, டிஸ்அட்வான்டேஜ் யாருக்கிட்டே இருக்குதோ, அவங்க இதை பாக்குறாங்க. அவங்களுக்கு அழகான முறையில முஹப்பத்தா அவங்களை இழிவுபடுத்தாம, அவங்களை கேவலப்படுத்தாம அவங்களுக்கு அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கைட் பண்றாங்க. இப்படிதான் இருக்கணும் சகோதரர்களே. நம்ம பாக்குறோம், சில பேருடைய குறைபாடுகளை நம்ம பாக்குறோம், அதை வெட்ட வெளிச்சத்தை கொண்டு கொண்டு வரக்கூடாது. அவங்களை கேவலப்படுத்தணும் என்ற நோக்கத்துல நீங்க அந்த அந்த விஷயங்களை செய்யக்கூடாது. நீங்க என்ன செய்யணும், அவங்களை அழகான முறையில உபதேசம் செய்யணும், முகப்பத்தா செய்யணும். நீங்க இப்படி செஞ்சா நீங்க இஸ்லாத்தை நீங்க இப்ப நீங்கள் பின்பற்றுவீர்கள். பாருங்க, ஒரு ச ஒரு சஹாபி, சொர்க்கவாதி சஹாபி, அந்த ஒரு ஆளை பத்தி சொன்னாங்க. சபை சஹாபாக்களுடைய சபையில சொன்னாங்க, இப்போ ஒரு சொர்க்கவாதி வருவாருன்றாங்க. அப்போ பாக்குறாங்க, ஒரு ஒரு ஆள் வாரார், நீங்க கையில சப்பல்களை வச்சுட்டு ஆஹ் ஒசு செய்தவாறு ஒரு ஒரு ஆள் வாரார்.
அப்ப திரும்ப மறுநாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு சொர்க்கவாதி வருவார்ன்றாங்க. திரும்ப அதே நபர் வருகிறார். மூன்றாவது நாள் சொல்றாங்க, இப்போ நீங்க ஒரு சொர்க்கவாதியை நீங்க பார்க்கலான்னா. அப்போ சொல்லும் பொழுது அதே ஆள் வாரார், அதே சஹாபி வாராங்க. அப்போ அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் இபாதத்திலேயே கூடின ஒரு சஹாபி, இபாதத்துல ரொம்ப பேர் பெற்ற சஹாபி, சஹாபாக்களே இபாதத்துல பெரிய கூடினவங்க, அதுலயே பெரிய ஆபிதான சஹாபின்னு சொல்லப்பட்ட ஒரு சஹாபி தான் அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ். அவங்க பாக்குறாங்க, என்ன இவர்கிட்ட என்ன இருக்குது, என்ன சிறப்பு இருக்குதுப்பா. அப்போ நம்ம இது வெளியில பாக்குறோம், அவங்க வீட்டு விவகாரங்கள்ல எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம், வீட்டுல என்ன செய்யறாங்க, எப்படி என்ன இபாதத் செய்யறாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா, ஒரு ஹதீஸின் படி ஒரு ஹதீஸின் படி இஷாக்கு பிறகு ஆள் தூங்குறது தான், ஃபஜருக்கு தான் எந்திக்கிறாங்க. ரெண்டாவது நாளும் பாக்குறாங்க, இஷாக்கு பிறகு தூங்குறார், ஃபஜருக்கு எந்திக்கிறார். மூன்றாவது நாளும் இஷாக்கு பிறகு தூங்குறார், ஃபஜருக்கு பிறகு எந்திக்கிறார். மற்றொரு ஹதீஸ்ல எல்லா சஹாபி மாதிரி அவங்க லைட்டா ஒரு தஹஜத்தை தொழுவுறாங்க. இது மற்ற ஹதீஸின் படி. இன்னொரு ஹதீஸ் படில வெறும் ஃபஜருக்கு தான் அவர் எந்திக்கிறார். இப்போ மூணு நாள் பார்த்து பெருசா ஒரு இபாதத்தெல்லாம் தெரியலையே, பெரிய ஆபிதுலோ நினைச்சோம் நம்ம, இப்படிலாம் பெருசா ஒன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயங்கள் மாதிரி செய்யற மாதிரிலாம் தெரியலையே, சொர்க்கவாதின்னு சொன்னாங்க அந்த மாதிரிலாம் தெரியலையேன்னு. சரி அவ சொல்றாங்க, சச்சா நான் ரசூல் அவங்கள பத்தி இப்படி சொன்னாங்க, அப்பதான் அதுக்கு தான் நான் வந்தேன், உங்ககிட்ட என்ன ஒரு சிறப்பான இது இருக்குதோ அதை கத்துக்கிட்டு நம்மளும் அதன்படி நடக்கலாம்னு நினைச்சேன். பாருங்க, நம்ம மக்க இந்த ஆள் இவங்க ஒரு ஆளை பத்தி ஒரு இந்த நம்ம மக்கள் என்ன கேட்பாங்க, ஆஹ் இந்த வாரம் என்ன என்னது என்ன ஆஃபர் போட்டிக்கிறான், எந்த மால்ல ஆஃபர் போட்டிக்கிறான், சஃபாரில மால்ல ஆஃபர் போட்டிக்கிறானா, ஆஹ் லூலூல ஆஃபர் போட்டிக்கிறானா, அதை சொன்னா சந்தோஷமாயிருவாங்க. ஓகே, அதை தேடி போவாங்க. ஆனா அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் ஒரு சொர்க்கவாதியை தேடி போறாங்க. அவர்கிட்ட என்ன குவாலிட்டி இருக்குது, அவர்கிட்ட என்ன கேரக்டரிஸ்டிக் இருக்குது, அதை நம்ம கத்துக்கலாமே, அதுல முந்திக் கொள்ளலாமே, அதுல போட்டி போடலாமே என்ற ஆர்வத்தோடு அவங்க போறாங்க. மூணு நாளைக்கு பிறகு அவங்களுக்கு பெருசு ஒண்ணும் தெரியல. அப்ப சொல்றாங்க, சொல்லும் பொழுது சஹாபி, நான் இதுதான் நான் வந்தேன், இந்த காரணம் தான் ரசூல்லா உங்களை சொர்க்கவாதின்னு சொன்னாங்க, இதனாலதான் நான் வந்தேன். சொன்ன எனக்கு பெரிய அளவுக்கு தெரியல. சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, என்கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, லா அஹ்மிலு கல்பி கில்லன் அஹது மினல் முஸ்லிமின், லா அஹ்மிலு கல்பி கில்லன் அஹது மினல் முஸ்லிமின். நான் படுக்க போகும்பொழுது யாரெல்லாம் என்ன இழிவுபடுத்தினாங்களோ, யாரெல்லாம் என் மீது குறை சொன்னாங்களோ, யாரெல்லாம் என்ன திட்டினாங்களோ, யாரெல்லாம் என் என் செல்வத்தை என் மானத்தை சூறையாடினாங்களோ, யாரெல்லாம் என் என்னை பத்தி எதிரா எதிர நடந்தாங்களோ, நான் அவங்க எல்லாத்தையும் மன்னிச்சிருவேன். எந்த ஒரு முஃமின் மீதும் எனக்கு ஒரு விருப் வெறுப்பே கிடையாது. யார் எல்லாத்தையும் மன்னிச்சு நான் பியூர் ஹார்ட்டா பரிசுத்தமா இந்த இதயத்தை பரிசுத்தமா வச்சுக்கிட்டு நான் படுப்பேன். சொல்லும் போது ஆ அப்துல்லா பின் அமர் பின் ஆஸ் சொன்னாங்க, இதுதான் இதுதான் எல்லாருக்கும் நமக்குலாம் இல்லையே, இது எவ்வளவு பெரிய அமல், சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம். வமா யுலக்காஹா இல்லல்லதீன ஸபரு வமா யுலக்காஹா இல்லா தூ ஹவ்வின் அதீம். இந்த மாதிரி ஒரு அருட்கொடை யாருக்கு கிடைக்கும்னா, யார் யார் பொறுமையாக இருக்கிறார்கள், யார் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய அருட்கொடை கிடைப்பதற்கு அவன் பெரிய கொடுத்து வச்சவன், பெரிய அவன் லக்கியஸ்ட் பர்சன் அவன். சுப்ஹானல்லாஹ், அவன் எவ்வளவுக்குள்ள அவனுடைய கல்போட அவன் ஜிஹாத் செய்யறான், அவன் நஃப்ஸோட அவன் போரிடுகின்றான். ஒவ்வொரு நேரமும் வரும் நம்ம எதிர்நீச்சல் செய்ய வேண்டும், எதிர்நீச்சல் போடணும். எதிர் என்ன, எந்த பக்கம் காற்று வருகின்றதோ அதுக்கு எதிராக நம் பயணம் பயணம் செய்ய வேண்டும். அப்பந்தான் இது ஷைத்தான் சொல்லுவான், ஷைத்தான் சொல்லுவான், நீதான் சிறந்தவன், நீதான் உன்கிட்ட தான் பயங்கர இல்மி இருக்குது, நீதான் நாலேஜ் ரொம்ப, நீதான் பணக்காரன், நீதான் கொடைவள்ளல், நீதான் இந்த ஜமாத்துக்கு செய்யற, நீ அதுக்கு செய்யற, இதுக்கு செய்யற, உன்னை மிஞ்சி யார் இருக்கிறா, நீ செய்யாத அருட் என்ன தானம் தர்மமா, உன்ன மாதிரி ஒரு ஆலிமா இருக்க முடியுமா, உன்ன மாதிரி உயர் பதவிகளை வதிக்க வைக்க வைக்க முடியுமா, எல்லாம் உன்னுடைய நாலேஜ்னால கிடைச்சது, உன்னுடைய இல்ம்னால கிடைச்சது, உன்னுடைய டேலண்ட்னால கிடைச்சிச்சு, உன்னுடைய சாமர்த்தியனால கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் சொல்லுவான் ஷைத்தான். நஃப்ஸ அடிக்கணும், நஃப்ஸ அடிக்கணும், நஃப்ஸ அடிக்க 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 தான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் உள்ளது ஆட்சி, அவங்க ஒவ்வொரு நேரமும் அவங்க சொல்லுவாங்களாம், என்னை விட அபூபக்கர் சிறந்தவர், என்னை விட அபூபக்கர் சிறந்தவர், அபூபக்கருடைய யோசனை என்னை விட அவருடைய யோசனை சரியாக இருந்துச்சு, அவர் சரியான ஒரு ஸ்டெப் எடுத்தார். இப்படி எப்பவுமே நம்மளை விட மத்தவங்களை தான் பெருசா நினைக்கும்.
கர்வம் வந்து விட்டால், ஒரு ஒரு ஷேக் கிட்ட கேட்டாங்க, ஷேக் எனக்கு ஒரு ஒரு கர்வம் வருது, நான் என்ன செய்ய, நான் தான் எனக்கு பெரிய இல்மு உள்ளவனா எனக்கு தெரியுது வான்னு. அந்த ஷேக் சொன்னாங்கன்னா, இது இந்த ஒட்டகம் ஒட்டகம் பாலைவனத்துல நடந்துட்டு போயிட்டே இருக்குமா, திடீர்னு பா ஒட்டகத்துக்கு ஒரு கர்வம் வந்துருமா, நம்மளை விட பெரிய ஒரு ஒரு என்ன உயிரினம் இல்லையே, நம்ம எவ்வளவு டாலா இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், யாராச்சும் இந்த மாதிரி பயணம் செய்ய முடியுமா, ஒரு கர்வம் வந்துருமா. அப்போ ஆஹ் கடை ஒரு மலையை பார்க்குமா, அந்த பாதைகள்ல கடைசியா ஒரு மலையை பார்க்கும். மலையை பார்த்தோம்னா நம்ம விட நம்மளை விட ஒரு பெரிய ஒரு மலை, பிரம்மாண்டமான ஒரு படைப்பு இருக்குதுன்னு சொல்லி அப்படியே குனிஞ்சிரும். அப்ப சொல்றாங்க, நம் நம்ம எப்பவுமே எந்த சர்க்கிள்ல இருக்க கூடாதுன்னா, சாதாரணமான ஆட்களுடைய சர்க்கிள்ல, குறைஞ்ச இல்முள்ள சர்க்கிள்ல, இந்த துனியாவை பத்தி ஒரே பேசிக்கூடிய சர்க்கிள்ல இருக்கக்கூடாது. நம்மளோட பெரிய பெரிய ஆலிம்கள் கிட்ட உட்காரணும். பெரிய பெரிய இல்மு உள்ளவங்க, ஆபித் இபாதத் செய்யறவங்க, அதிகமான என்ன தானம் தர்மங்கள் செய்யறவங்க, அப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட உட்கார்ந்தா நம்ம ஒண்ணுமே தெரிய மாட்டோம். நம்ம செய்யறதெல்லாம் ஒரு அற்பம், ஒண்ணுமே நம்ம நம்மளை பத்தி நக்சதான் பார்ப்போம். என்கிட்ட இது குறைக்குது, என்கிட்ட அது குறைக்குது, நான் நான் இதுல சரியில்லையே, நான் அதுல சரியில்லையே, அல்லா கிட்ட பாவ மன்னிப்பு தேடுவோம், அல்லா கிட்ட உதவி தேடுவோம். அப்பந்தான் இந்த நஃப்ஸ நஃப்ஸ ஒவ்வொரு டைம் நீங்க யார ஹாசிதா காம்படிட்டிவா நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு போட்டியா நினைக்கிறீங்களோ, அவங்களுடைய அவங்களுடைய சிறப்பை மக் மத்தவங்களுக்கு சொல்லுங்க. அப்படிதான் நஃப்ஸ அடிக்கணும். நஃப்ஸ அடிக்கிறது அந்த யாரெல்லாம் உங்களுக்கு போட்டியாளர்களா இருக்கிறாங்களோ அவங்கள பத்தி பிற பிறர்கிட்ட சொல்லுங்க. அவர்கிட்ட இந்த குவாலிட்டி இருக்குது, அந்த குவாலிட்டி இருக்குது, நீங்க சொல்ல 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 நீங்க நஃப்ஸ அடிக்கிறீங்க. சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் நஃப்ஸ அடிச்சுக்கிற, ரசூல்லா பிற அந்த அம்பாசிடர்ஸ் வருவாங்கன்னா, அம்பாசிடர்ஸ் வந்து பல நாடுகள்ல இருந்து அம்பாசிடர்ஸ் வரும் வந்து கேட்பாங்களா, யாருப்பா உங்க ரசூல்லா, உங்க தலைவர் யார், உங்க ஆட்சியாளர் யார்? யார் தெரியாது. எல்லாரும் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. அவருக்கு ஒரு மிடில் ஸ்டேஜ்ல மத்திய சீட்டு கொடுக்கப்படாது அப்படிலாம் ரசூல்லா உட்காரல. அவங்க எல்லாரோட எல்லா சஹாபாக்களோட அப்படிதான் எல்லாத்தோட உட்கார்ந்துட்டு இருப்பாங்களாம். அப்படிதான் அபூபக்கர் சித்திக்கும் உமர் பின் ஹத்தாபுக்கும் எல்லாம் பாரசீகம் ரோம் யாருடைய காலகட்டத்துல, உமர் பின் ஹத்தாபுடைய காலகட்டத்துல ஜெயிக்கப்படுகிறது. உமரை விட மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளர் அந்த டைம்ல கிடையாது. ஆனாலும் அந்த அம்பாசிடர்ஸ் வந்து பார்த்தா தேடுவாங்களாம், யாருப்பா, யார் உங்களுடைய கலீஃபா யார்? ஆஹ் அதான் அங்க மரத்து பக்கத்துல ப படுத்துட்டு அவர் தான் எங்க கலீஃபா.
பார்த்து பாருங்க, உங்க நஃப்ஸை எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு ஜிஹாத் பண்ணிக்கிறாங்க பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி அப்படிப்பட்ட ஜிஹாத் நாமும் பண்ண வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய எனக்கு முதல்ல அல்லாஹ் தஆலா தௌஃபீக் தரணும். பிறர் எல்லோருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை தந்து அல்லாஹ் முழுமையான இந்த இஸ்லாத்தில் நுழைய அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் உங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.